ஹாய் மக்களே, இது என்ன வீடு, அதாவது என்னோட சேனலில் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு லென்த்து வீடியோ. ஓகே, இந்த வீடியோவில் என்னன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான டே. அதாவது ரொம்ப நாள் கனவு இன்றைக்கி பளிச்சதுன்னு கூட சொல்லலாம். அதாவது எனக்கு இல்லை, எங்கள் அம்மாவோட கனவு. எல்லார் அம்மாவுக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, கோல்டில் வந்து கம்பல் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கும் அப்படி ஒரு ஆசை இருந்தது. பட் ஆனால் அது வந்து ஒரு 15 ஆக்சுவலாக ஆஃப்டர் மேரேஜ்க்கு முன்னாடி அவங்க போட்டிருக்காங்க. மேரேஜ்க்கு அப்புறம் அவங்க கோல்டு யூஸ் பண்ணதில்லை சுத்தமாக. எதுவுமே யூஸ் கோல்டுன்னா பார்த்ததே கிடையாது அவங்க அந்த மேரேஜுக்கு ஆஃப்டருக்கு அப்புறம். ஐ மீன் அவங்க எங்களுடைய சொந்த கோல்டு அப்படின்ற மாதிரி எதுவுமே பார்த்ததில்ல. அதனால் இன்றைக்கி நான் வந்து அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு என்னுடைய இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் வந்து ஃபெஸ்டிவல் போயிட்டுருக்கு. அதனால் ஃபெஸ்டிவல் கிஃப்டாக நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கோல்டு எடுத்து வச்சுருக்கேன். கோல்டு இயரிங் பாருங்க, இதான் கோல்டு இயரிங் எங்கள் அம்மாவோடது. அது அவங்களுக்கு ஆக்சுவலாக தெரியாது, நான் எடுத்து 1 வீக் ஆயிடுச்சு. ஃபங்க்ஷன் வரும்போது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போய் அவங்களுக்கு சர்ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். அவங்க ரியாக்ஷன் ஆக்சுவலாக அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் ஆக கூட தெரியாது, அந்தளவுக்கு கொஞ்சம் இன்னசென்ட்டுன்னு கூட சொல்லலாம். அதனால் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம், பார்க்கலாமா வாங்க. கீழே இருக்காங்க. ஆக்சுவலாக நான் மாடியிலேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். கீழே அம்மா கீழே இருக்காங்க, போய் கொடுக்கலாம். கண்ணுமுட்டியா? சரி, நீ என்ன வாங்கி கொடுத்தா வீட்டுக்கு வருவேன்னு ஊருக்கு வருவேன்னு சொன்னேன்.
என்னது?
என்ன வாங்கி கொடுத்தா ஊருக்கு வருவேன்னு சொன்னேன்? ஏதோ கவரிங் வாங்கி கொடுத்தான்னு.
செயின் வாங்கி கொடுத்து ஊருக்கு வரேன்னு சொன்னான்.
ஏதோ கம்பல் தானே சொன்ன நீ?
கம்பல் சொன்னேன், கழுத்து செயின் சொன்னேன்.
கவரிங் கம்பல் வாங்கி கொடுத்தா தானே ஊருக்கு வருவேன்னு சொன்னேன்.
ஆமாம்.
ம், சரி கை நீட்ட. சரி நீ கை நீட்ட.
அது என்னமோ கையில் ஏதோ பூச்சி கொண்டாந்து வைக்கிறான்.
அன்னைக்கு காமிச்சதா?
பங்காரு இது.
ஆ,
பாடுறப்பா பங்காரான்னு கேட்கறா.
தமிழ்ல பேசு. என்னது?
இது பங்காரா, இது தங்கமாடா இது?
ஆமா,
சொல்றடி.
நிஜமா தங்கதாம்மா அது.
ஏய், தங்கம் தான் அவன் காமிச்சுன்னு இருந்தான்.
என்னன்னு?
ஜிம்கெல்லாம் போட்டுங்கிற ஜோதின்னாங்க.
ஆ
யார் வாங்கி கொடுத்தா? எங்கள் பையன் வாங்கி கொடுத்ததாங்க.
ஆ
தங்கம்மானாங்க. இல்லைக்கா கவரிங்கி தங்கம்மா வாங்கி கொடுப்பான், கால் செயின் மெட்டி மூக்குத்தி எல்லாம் வாங்கி கொடுத்தான் அப்படின்னு சொன்னேன்.
ஆ சரி, இப்போ இது எத்தனை வருஷம் கழிச்சு
பெரிய தட்டு இருந்துச்சு.
ஆ,
எத்தனை வருஷம் கழிச்சு போட போற?
இது என் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் போட்டிருந்தான். கல்யாணத்தில் போட்டுதுற, அது பின்னாடி ஒரு வருஷம் போட்டிருந்தான் அந்த நகையெல்லாம்.
ஆ,
அது பின்னாடி எல்லாம் பூரா போயிடுச்சு. அப்போ வந்து இது வரைக்கும் எனக்கு கல்யாணம் 23 வருஷம் முடிஞ்சு கூட திருப்பம் 23 வருஷம் 23 வருஷம் முடிஞ்சு போயிடுச்சு.
அந்த சின்னதாக பிளாஸ்டிக் தட்டுக்குது இல்ல, அந்த தட்டுல
அதுக்கு பின்னாடி இது வரைக்கும் அந்த கவரிங்கே தான் கழுவின்னு இருக்கிறாங்க காலம்புறம்.
இப்போ 23 வருஷம் கழிச்சு நீ கோல்டு போட போறியா?
ஆ,
சரி, எப்படி இப்போ எப்படி இருக்குது சொல்லு.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது.
ரொம்ப அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் நல்லா இருக்கிறேன், சந்தோஷமா.
எப்படி இருக்கிறேன்னு கேட்டேன் நான். சந்தோஷமா இருக்கிறேன்னு. ம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் வாங்கினோன்னா பெரிய விஷயம் தெரியுமா? இப்போல்லாம் மண்ணும் வாங்க முடியாது, தங்கமும் வாங்க முடியாது. அப்படியேப்பட்ட ரேட்டு விற்கிது இப்போல்லாம்.
சரி போடு, எடுத்துக்க. அது கழட்டிட்டு இது போட்டுக்கோ.
ஏ வேட டே என்ன போட்டுக்கலாம். சாடு வேணும்னு அதுவும் எடுத்துக்க மாட்டேன்.
அது எனக்குல நான் பார்த்துக்கிறேன். இப்போ நீ இது போட்டுக்கோ.
நீ போடு காருக்கு.
நான் அதை எடுத்துக்கூடான்னு சொன்னேன் தானே நான். அம்மா எனக்கு என்ன எடுத்து கொடு, நான் எடுத்துக்கூடாப்பா அப்படின்னு சொன்னேன் நான்.
நான் எனக்கு எடுத்துக்கிறேன், நீ போடு.
எப்போ எடுத்துக்க? இப்போ என்ன அர்ஜென்ட்டு? ஆ
பரவாயில்ல பரவாயில்ல.
நீ பச்சுன்னு
உன் இல்லை வருது
சரி, நான் சீக்கிரம் கிளம்ப போறேன்.
பட்டன் போடு.
உன்னை விட்டு எங்க போப் போறேன்? ஏதாவது ஒரு காமெடியில தான் இருக்கணும்.
அதெல்லாம் பட்டன் போடு. என்னென்ன வாசனை பண்ண வரும் தானே, அந்த வாசனை பண்ணா வரும்.
அந்த மாதிரி திரும்ப அப்படியே.
என்னதே ஏன்டா புள்ளியை வித்துட்டு அப்படியே போட்டு புடவை சொல்லி எந்த கடவுள் அடிச்சுற?
அவனை வித்துட்டு வாங்கிக்கலாம்.
யாரும் காசு கேட்கலாம், அதே 500 ரூபாய் இன்னும்
இது மாதிரி 50, அது மாதிரி 1000 புடவை எடுக்கலாம். இந்த மாதிரி போட்டதே இல்லை.
ம்.
ஏன்னா தலை காசு போது பத்திரமா பார்த்து இது பண்ணணும்.
என்ன யோசிக்கிற?
நான் ஏன் போனாலும் போட்டோம், கல்ச்சர்ஸ் காரியம் போட்டு நடக்கும்.
போகிறான் அவளுக்கு பாரு வாங்கி போடுற, எனக்கு என்னமே கொடுக்க மாட்டேன். குடிக்கிறதுக்கு கூட காசு கொடுக்க மாட்டேன்.
ம் ம். தரோம்.
எல்லாரையும் பார்த்தேன் நினைக்காம
ஆ,
நான் ஒருத்தன் போட்டுக்கிறாங்க. தலை காலம் போகிறான், ஆனால் கவரிங்க போட்டுக்கிறாங்கிறான்.
அதுதான் வந்துச்சு இன்னைக்கு நமக்கு நாள்.
கடவுள் பேசி விட்டுன்னு போயிடுவான் நினைக்கல.
சரி விடு விடு, அதுக்கே அழுற.
காலையில கேட்டு விடுறாங்க.
அழுது அதுக்கே அழுறன்றான்.
அதை போய் என்ன பண்ணுறது?
இல்லை இல்லை,
அதை நினச்சி பாருங்க.
பெரியம்மா ஒரு நாள் கேட்டுச்சு பக்கத்தில், மூக்குத்தி வாங்கி போகிறதுக்கு இப்போ ஊட தூக்கிறதுக்கு வந்துட்டுக்கிறியாடா அப்படின்னு.
ம். ம்.
என்ன அவ மூக்குத்தி வாங்கி ஒரு நாள் போட்டுன்னு போனதுக்கு அப்படியே எட்டுன்னு போயிடுச்சு. அப்பா அம்மா தரல.
அவங்க குச்சி இல்லை கம்பல்
கம்பல் தங்கத்தில் வாங்கிட்டு போய் போட்டுன்னு போனது அப்புறம் கொண்டு வந்து தந்துட்டியாம்மா?
அதான் அதை வச்சு அப்படி வச்சு இப்படி வச்சு போயிடுச்சு. அது காசு தான் அந்த என்னை பெத்தாங்க அவங்க கொடுத்தது.
கொடுத்துச்சு.
வாங்கின்னு வந்து காசு.
அதுக்கே இப்போ அதுக்கு கேட்டது இது அது இப்போ ஊட தூக்கின்னு போகிறதுக்கு வந்துட்டுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு.
உங்கள் அம்மா கம்பல் பிடிங்கின்னு போயிட்டா, நீ வீடு எடுத்துன்னு போயிடலான்னு வந்துக்கிறியாடா? எங்கள் அப்பா எனக்கு ஒரு ஒரு கடி அவளே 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 தான் கடை வச்சிருக்காரு. ஏன் அப்படியே கவரிங் கம்பல் போட்டுன்னு போனால் ஆகாதா?
ம்.
அதே போட்டுன்னு போனால் நானும் வச்சுருந்ததே இது பெருசாக வச்சுருந்தேன், நான்லாம் போக மாட்டேன்ட்டேன். ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு.
ஒருத்தர் காதில் போட்டு ஒருத்தர் போட்டோம்னா திருப்பி நான் போட்டேன்னா புண்ணு.
சூப்பராக இருக்குது சாமி. நீ போட்டு
அவ்வளோதான், சந்தோஷம் இல்லை.
அவள் தான் சந்தோஷமா.
சந்தோஷமாக ஏதோ கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்ததுக்கு ஏதோ என்னைக்கு உனக்கு விவரம் வந்துச்சு, என்னைக்கு நீ சம்பாதிக்க நல்லா ஒரு குடும்பம் நடத்தணும் உனக்கு இதுவாக வந்துச்சு.
ம்.
அன்னையிலேருந்து ஏதோ ஏதோ ஒன்று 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 வாங்கி போட்டுக்கிற, துணிமணி அப்பப்போ எடுத்து கொடுத்துட்ற.
இப்போ அப்புறம் என்ன வேணும்?
எனக்கு என்ன வேணாம்னா 100 வருஷம் நீ நல்லா இருக்கணும். எனக்கு ரொம்ப நாள் ஆகட்டும். கழுத்துக்கு ஆகிறதுக்குள்ளே கழுத்துக்கு கழுத்து செயின் போட்டு யாருக்காக உங்கள் பிள்ளைங்களுக்கு நான் கழுத்து செயின் போட்டு அனுபவிச்சேன் நான் சாகிறதுக்குள்ள கழுத்துக்கு செயின் போட்டு.
சரி சரி, பாய் சொல், பாய் சொல்.
பாய் பாய்.
சொன்னல எப்படி எங்கள் அம்மா சர்ப்ரைஸாகவே தெரியாது. அவங்க ஃபஸ்ட்டு அது தங்கமா இல்லை கவரிங்கானே நம்பல. அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் இன்னசென்ட்டானவங்க தான். ஓகே, இருந்தாலும் ஹாப்பி இல்லை. இதுக்கப்புறம் நிறைய பேர்கிட்ட சொல்லுவாங்க. எனக்கு வந்து நான் எனக்கு எங்கள் அம்மாவோட ஒரு ஆசை, சின்ன ஆசை, நிறைய அவமானம் அதுக்கு இதில் வந்து நிறைய அவமானப்பட்டிருக்கோம். எங்கள் அம்மா போயிட்டு ஃபங்க்ஷன் போகிறதுக்காக நிறைய பேர்கிட்ட கேட்பாங்க, அவங்க தரமாட்டாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய அவமானம் இருக்குது. இன்றைக்கி வந்து நமக்குன்னு ஒரு சின்ன தங்கம், ஒரு சின்ன தங்கம் இருக்குது. இன்றைக்கி அம்மா வந்துட்டு இதுக்கப்புறம் எல்லோரும் முன்னாடியும் கொஞ்சம் கௌரவமாக அவங்க போட்டுப்பாங்கல்ல. அதனால் அதுக்கு வந்து கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும், எங்கள் அப்பா முருகனுக்கு தான் நன்றி சொல்லணும். Thank you so much. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் அம்மா பிடிக்குமோ அவங்க ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.